அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் கொத்தமல்லி சாதம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே வந்து கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யறது அப்படின்னு இந்த வீ நம்ம பார்த்துருக்கோம் நம்ம வீடியோவில். கொத்தமல்லி சாதம் வந்து ரொம்பவுமே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ். மே இப்போ நான் வந்துட்டு கொத்தமல்லியை வந்து தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் வந்துட்டு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அப்புறம் வேர்க்கடலை நான் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி துண்டு ரெண்டு, சிறிதளவு பட்டை. இப்போ நாம் இதை வந்து எப்படி செய்யறது அப்படின்னு நாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஜாரில் நாம் எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, அப்புறம் பட்டை, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி நாம் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். ரொம்ப தண்ணி ஊற்றுனா அப்புறம் வந்து நம்ம சாதம் கலர கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போது நாம் என்ன பண்ணோம்னா, கடாயில் எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இப்போ கடுகு வெடித்தோன்னே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பை எல்லாத்தையும் இதோட நாம் சேர்த்துடலாம். அதோட எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, அப்புறம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன். பருப்பு லைட்டாக வறுபட்டோன்னே நாம் வந்து பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்துடலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நாம் வந்துட்டு கொத்தமல்லியை இதோட சேர்த்துடலாம். இப்போது கொத்தமல்லியில் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும் ரொம்ப அதிகமான பயன் இருக்குது. அதனால் நாம் வந்து இந்த ரைஸை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை ஆஃபீஸ்க்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ கூட நீங்கள் ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் கொடுத்து விடலாம். இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் அரைச்சி வச்சுருக்கிறத இதோட நான் இப்போது சேர்த்துட்டேன். இப்போது நாம் வந்து தேவையான உப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இல்லை உப்பு உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சாப்பாடோட கிளறும் போது நீங்கள் தனியாக எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதை வந்து எடுத்து வச்சுட்டேன். அடுப்பை நிறுத்திட்டு நான் சாதத்தை வந்து இது மேலேயே போட்டு ஆற வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கலர்னாதான் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போது எனக்கு சாப்பாடு ஆறிடுச்சு. அதனால் இப்போ நான் இதை வந்து கலர போகிறேன். இப்போது கலரி எடுத்து வச்சாச்சு. நமக்கு இப்போ ரொம்பவுமே சத்தான, கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், சுவையான கொத்தமல்லி ரைஸ் நம்மளுக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.